கூறுடா எனக்கு.
லைவ்ல ஓடிட்டு இருக்குண்ணா.
யாருடா பேருடா கூறுடா எனக்கு.
நாராயண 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 நாராயண. கருணமே கருணமையா.
ஓடு ஓடு.
அசுரமன்னா உன் பாதமே சருணமன்னா. இந்த மல்லிகை மலரை கொண்டு நாராயண நாராயண. இந்த மலரடி நான் பணிந்தேன். நாராயண நாராயண. அசுரமன்னா மலரடி நான் பணிந்தேன்.
ஓடா ஓடா ஓடா.
ஏய், நிறுத்தணும் நிறுத்தணும் நிறுத்துங்கள்.
மல்லிகை மலரை கொண்டு அசுரமன்னா உன் பாதார விந்தை பணிந்தேன் மன்னா.
இவன் யார் தெரியுமா?
யாருங்க?
எங்க அப்பனுக்கு கொண்டான யாரு? ஊமையே.
ஊமையா? ஊமை செத்து போயிட்டானே. ஓ பீம
அப்படி சொல்றா உனக்கான ஓட்ட புண்ணு.
ஏன்னா உனக்கான ஓட்டமா
தம்பி பொறுமையா இருங்க.
வர்ற ஏ வர்ற அடிக்கிற எங்களை துரத்துற.
ஆயா பார்த்துட்டு இருக்கிறா கொடுக்கலாம். நீ எப்படி மட்டும் தெரியுமா? யாருடா நீ? எந்த ஊருடா பையன்?
பாதுடா யாரடா இருக்கு கோடாரி.
நாராயண நாராயண.
ஏ உனக்கு புண்டை நகர வேலையா? உனக்கான ஒத்த புண்டை. அப்பா.
பாண்டராஜ இவன் பேர் தான் வீமை.
அடா அசுரமண்ணா.
நீ எங்க அப்பனை கூட வீமணி தான். உனக்கு போடு. போடு போடு.
நாராயண நாராயண.
சாப்பிடு சாப்பிடு.
என் பெயரோ நாரதன், என் அப்பா பெயரோ பிரம்மதேவன். உன் அப்பாவை கொன்னது நான் இல்ல.
தெரியுமாடா வீமா?
நாராயண நாராயண அப்படின்னு
வீமா, என் அப்பனை கொண்டுட்டு உன்னை படிக்கு படி வாங்கணும்னு நான் எதிர்பார்த்திருந்தேன்.
அடா அசுரமண்ணா, அடே அசுரமண்ணா, நானும் எவ்வளோ எடுத்து சொன்னேன்.
ஏன்டா என்னடா? ஆமா
உன் காலில் உளுந்து கூட கதறனேன். உன் தந்தையை கொன்னது நான் இல்ல அப்படின்னு நான் எவ்வளவு சொல்லியும் நீ கேட்கல. ஏன்னா கோரப்பல்லு, கொக்கி முடி, யானை பழம் அப்படிங்கிற திமிர்ல தானே.
ஆமாடா வீமா. ஐயோ என்ன?
இன்னையிலிருந்து ஆணாக இருந்த நீ
தர தர போட்டு. ஒண்ணு
எல்லாம் என்னதான பண்றீங்க?
அப்படியா மட்டும்தான் ஐயோ
இன்னையிலிருந்து இப்ப இருந்து ஆணாக இருந்த நீ,
ஓடி பஸ்.
ஆணாக இருந்த நீ பெண்ணாக மாறக்கடுவாய். திருசாபம்.
ஐயோ கடவுளே, ஐயோ கடவுளே, நான் யாருக்கு என்ன பாவம் பண்ணேன்? நான் ஏன் இப்படி ஆயிட்டேன்? ஐயோ நான் என்ன செய்வேன்?